இந்த நிகழ்ச்சிக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கலந்து கொண்டு உங்களுடைய கோரிக்கைகளின் அறத்தின் பால் நின்று அதனை வலியுறுத்தி பேச வேண்டும் என்கின்ற கோரிக்கையை விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய சமத்துவ வழக்கறிஞர் சங்கத்தினுடைய தலைவர், வழக்கறிஞர் அணியினுடைய செயலாளர் அன்பிற்குரிய தோழர் வழக்கறிஞர் பார்வேந்தன் அவர்கள் என்னிடத்தில் இது தொடர்பாக பேசி என்னை இங்கே வரவழைத்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தில் கட்சியின் சார்பில் கலந்து கொண்டு பேசக்கூடிய வாய்ப்பை வழங்கியிருக்கிறார். அதற்கு அவருக்கு என்னுடைய நன்றியை முதலிலே தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு தூய்மை பணியாளருடைய பிரச்சனை என்கின்ற அளவிலே இது முன்னிறுத்தப்பட்டாலும் கூட இதற்கென இருக்கக்கூடிய பின்னணி பல்வேறு கொள்கை நிலைகள் சார்ந்து, கருத்தியல் நிலைகள் சார்ந்து இருப்பதாகவே உணர முடிகிறது. அதிலும் குறிப்பாக இன்றைக்கு சென்னை மாநகராட்சியினுடைய தூய்மை பணியாளர்கள் சென்னை மாநகராட்சி எடுத்திருக்கக்கூடிய சட்டவிரோதமான மக்கள் விரோதமான நடவடிக்கையை கண்டித்து இன்றைக்கு வீதியிலே இறங்கி போராடி கொண்டிருக்கிறோம். இந்த சென்னை மாநகராட்சி என்பது இது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்ற பொழுது இது ஏதோ தன்னிச்சையான ஒரு அமைப்பு அல்லது தனித்தன்மையோடு ஆட்சி புரியக்கூடிய செயல்தன்மை மிக்க ஒரு அமைப்பு என்கின்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறது. ஆனால் முதலிலே சென்னை மாநகராட்சி என்பது உள்ளாட்சி அமைப்பிலே இருக்கக்கூடிய ஒரு அங்கமாக அதனுடைய கட்டுப்பாட்டிலே வரக்கூடிய ஒரு அமைப்பு என்பதை நாம் புரிந்து வைத்திருக்கிறோம். சென்னை மாநகராட்சியை வழிநடத்தக்கூடியவர்கள், சென்னை மாநகராட்சியை பணிகளுக்காக தங்கள் வசத்திலே வைத்திருப்பவர்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். உள்ளாட்சி அமைப்பில் ஊரக அமைப்புகள், நகர்ப்புற அமைப்புகள் என்கின்ற பிரிவினை ஏற்படுத்தி அதிலே நகர்ப்புற அமைப்புகள் என்று வருகின்ற பொழுது பேரூராட்சிகள், நகராட்சிகள், மாநகராட்சிகள் என்கின்ற வரிசைப்படி அது அமைந்திருக்கிறது. இன்றைக்கு உள்ளாட்சி அமைப்பிலே வரக்கூடிய சென்னை மாநகராட்சி, ஆனால் வரலாற்று அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது வெள்ளைக்காரர்கள் ஆட்சி புரிந்த பொழுது சற்றேறக்குரிய ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழு எண்பத்தி எட்டு வாக்கிலே தனித்தன்மையான ஒரு அமைப்பாக நிறுவப்பட்டது என்றாலும் கூட இன்றைக்கு சென்னை மாநகராட்சி என்பது அரசினுடைய நகராட்சி துறையினுடைய கட்டுப்பாட்டிலே வரக்கூடிய ஒரு அமைப்பு தான். அதனுடைய செயல்படுகின்ற விதம், செயல்படுகின்ற தன்மை, அது ஏதோ ஒரு இண்டிபெண்டன்ட் பாடி என்று சொல்லக்கூடிய தன்னாட்சி பெற்ற ஒரு அமைப்பு என்பதாக தோன்றும். அதே போன்று சென்னை மாநகராட்சியில் இன்றைக்கு தொழிலாளர்கள் பிரச்சனை வந்திருக்கிறது, குறிப்பாக தூய்மை பணியாளருடைய பிரச்சனை வந்திருக்கிறது என்கின்ற பொழுது மிகவும் பழமை வாய்ந்த இந்த சென்னை மாநகராட்சியில் பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு பிரச்சனைகள் தலை தூக்கி இருக்கிறது. அது தொடர்பான பல்வேறு நிகழ்வுகளை நம்மால் வரலாற்றிலே பார்க்க முடிகிறது. இந்திய அளவிலே மிகப்பெரிய ஒரு முறைகேடு என்று வருகின்ற பொழுது அதற்கு சென்னை மாநகராட்சியிலே அதற்கும் இடம் கொடுத்திருக்கிறது. இன்றைக்கு இங்கே இருக்கக்கூடிய சில பேருக்கு தெரியும், பல பேர் படித்தறிந்திருக்க முடியும். மஸ்டர் ரோல் ஊழல் என்கின்ற ஒரு ஊழல், ஒரு முறைகேடு சென்னை மாநகராட்சியிலே எழுந்தது. இன்றைக்கு அடிப்படையில் எப்படி தூய்மை பணியாளர்கள் கடந்த காலங்களிலே எஸ்எச்ஜி என்று சொல்லக்கூடிய செல்ஃப் ஹெல்ப் குரூப் மூலமாக அல்லது சுய உதவி குழுக்கள் மூலமாக பணியில் அமர்த்தப்பட்டிருந்தார்களோ, இன்றைக்கும் என்எம்ஆர் என்று சொல்லக்கூடிய மஸ்டர் ரோல் அடிப்படையில் நேரடியாக பணியில் இருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்களோ, இந்த என்எம்ஆர் முறை முதலிலே புகுத்தப்பட்ட பொழுது அதிலே எண்ணிக்கையிலே தவறான எண்ணிக்கையின் அடிப்படையில் பணம் கொடுக்கப்பட்டது என்கின்ற அடிப்படையில் எழுந்த ஒரு மிகப்பெரிய ஒரு முறைகேடு. இன்றைக்கு தூய்மை பணியாளர்களை ஒப்பந்த தொழிலாளர்கள் என்கின்ற முறையில குறிப்பாக தனியாரிடத்திலே ஒப்படைக்கின்ற முடிவை நாம் எதிர்த்து களம் கண்டு கொண்டிருக்கிறோம். ஒப்பந்தங்கள் என்று வருகின்ற பொழுது சென்னை மாநகராட்சியிலே பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு அரசுகள் இருந்த பொழுது கூட, அது இந்த அரசு அந்த அரசு என்று அல்ல, பல்வேறு அரசுகள் பொறுப்பிலே இருந்த பொழுது அதிலே பல்வேறு முறைகேடுகள் நடந்திருக்கிறது. ஒரு முறை குறிப்பாக ஒப்பந்த பணிகள், கட்டுமான ஒப்பந்த பணிகள், சிவில் இன்ஜினியரிங் கான்ட்ராக்ட்ஸ், அதை வழங்குகின்ற பொழுது பொதுவாக ஒப்பந்தங்களிலே என்ன நடைமுறை என்று சொன்னால், ஒப்பந்தம் போடக்கூடியவர்களே யார் குறைவான தொகையை குறிப்பிடுகிறாரோ அவருக்கு ஒப்பந்தம் வழங்கப்படுவது என்பது ஒரு முறையாக இருந்து வந்தது. The lowest bidder என்று சொல்லக்கூடிய குறைவான தொகையை குறிப்பிடுபவர் அவருக்கு ஒப்பந்தங்கள் வழங்கப்படக்கூடிய ஒரு நிலை இருந்தது. ஆனால் சென்னை மாநகராட்சியில் அதிலே ஒரு முறைகேட்டை அரங்கேற்ற வேண்டும் என்று அன்றைக்கு சில பேர் ஒரு நடைமுறையை கொண்டு வந்தார்கள். வர்க்கபிள் ரேட் என்று ஒன்றை கொண்டு வந்தார்கள். இந்த வர்க்கபிள் ரேட் என்பது ஒப்பந்தத்திற்கு மிக குறைவாக பணத்தை போட்டால் அவர்களால் பணியை செய்ய முடியாது. ஒரு எடுத்துக்காட்டிற்கு அல்லது ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒருவேளை ஒரு ஒப்பந்த நிறுவனத்திடம் தூய்மை பணியாளர்களுக்கு பணி வழங்க வேண்டும் என்கின்ற ஒரு உத்தரவு போடப்படுகிறது என்று வைத்துக் கொண்டால், குறைந்தபட்ச ஊதியம் எழுநூற்றி அறுபத்தி ஒன்று என்று நிர்ணயிக்கப்பட்டிருக்கிற பொழுது அரசு அந்த எழுநூற்றி அறுபத்தி ஒரு ரூபாய்க்கு அதிகமாக கொடுத்தால்தான் அவர்களுக்கு அதை கொடுக்க முடியும். அதை விட குறைவாக ஒருத்தர் குறிப்பிடுகிறார் என்பதற்காக அவரிடம் பணியை கொடுத்தால் நிச்சயமாக அவரால் அந்த எழுநூற்றி அறுபத்தி ஒரு ரூபாயை கொடுக்க முடியாது. அப்ப இதை போன்ற ஒரு அடிப்படையை வைத்து ஒரு பணியை செய்ய வேண்டும் என்று சொன்னால் குறிப்பிட்ட தொகையில் தான் இந்த பணியை சிறப்பாக செய்ய முடியும். வர்க்கபிள் ரேட் என்கின்ற ஒரு ரேட்டை நிர்ணயித்தார்கள். இதிலே என்ன தவறு இருக்க முடியும் என்பது மேலெழுந்த வாரியாக பார்க்கின்ற பொழுது நமக்கு அப்படி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தும். ஆனால் அன்றைக்கு இருந்த அதிகாரிகள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், இந்த வர்க்கபிள் ரேட் என்பதை எந்தெந்த ஒப்பந்தக்காரர்கள் அவர்களுக்கு வேண்டுமோ அல்லது எந்தெந்த ஒப்பந்தக்காரர்களுக்கு பணி கிடைக்க வேண்டும் என்று அவர்கள் விரும்பினார்களோ அந்த ஒப்பந்தக்காரர்களுக்கு இந்த வர்க்கபிள் ரேட் என்கின்ற இந்த ரேட்டை வெளிப்படுத்தி ஒரு மிகப்பெரிய ஒரு முறைகேடு சென்னை மாநகராட்சியில் நடைபெற்றிருக்கிறது.
இன்றைக்கு நம்முடைய போராட்டத்திற்கும் இது போன்ற நிகழ்வுகளையும் குறிப்பிடுவதற்கான ஒரு இணைப்பு இருக்கிறது. சென்னை மாநகராட்சி என்பது காலம் காலமாக ஒரு குறிப்பிட்ட நபர்களுடைய, இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஆளுகின்றவர்கள் என்பதை கடந்து அரசினுடைய நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய பியூரோக்ரசி என்று சொல்லக்கூடிய சில அதிகாரிகளுடைய விருப்பு வெறுப்பத்தின் அடிப்படையிலேயே செயல்பட்டு இருக்கிறது. கடந்த காலங்களிலே பல்வேறு துறைகளில் அது போன்று நடைபெற்றிருக்கிறது. இன்றைக்கும் கூட இந்த பிரச்சனைக்கு கூட அதுவும் ஒரு காரணம் என்பதை குறிப்பிடுவதற்காகவே சென்னை மாநகராட்சி கடந்த காலங்களிலே செயல்பட்டு வந்திருக்கக்கூடிய விதத்தை பற்றி குறிப்பிட்டிருக்கிறேன். இன்றைக்கு தூய்மை பணியாளர்கள் சாலைகளில் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த தூய்மை பணியாளர்கள் என்கின்ற இந்த வகைப்படுத்தலில் நம்முடைய தோழர் பாரதி அவர்கள் குறிப்பிட்டதை போல மிக பெரும்பான்மையாக, இன்னும் சொல்ல போனால் முழுக்க முழுக்க ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் மட்டுமே இந்த பணியிலே இருக்கிறார்கள் அல்லது இருக்க வேண்டும் என்கின்ற நிலை சமூகத்திலே ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் குறிப்பிடுகின்ற பொழுது கூட தூய்மை பணியை நிரந்தர பணியாக மாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை முன்வைக்கின்ற பொழுது இது ஒரு வகையிலே சனாதன கருத்திற்கு உடன்படுவது போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தும். இந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் நிரந்தரமாக காலம் காலமாக தூய்மை பணியிலேயே ஈடுபட வேண்டும் என்பதைத்தான் சனாதன கருத்தியல் வலியுறுத்துகிறது. அப்படியானால் அதே கருத்தை வலியுறுத்தக்கூடிய ஒரு நிலை இருக்கும் என்கின்ற ஒரு பார்வை இருக்கும். ஆனால் இதிலே மாறுபட்ட பார்வை என்னவென்று சொன்னால், இத்தகைய நிலையில் இருக்கக்கூடியவர்கள் அரசு பணி, அரசு பணியின் அடிப்படையிலே வழங்கப்படுகின்ற ஊதியம் அல்லது அவர்களுக்கான பல்வேறு உரிமைகள் என்று வருகின்ற பொழுது இவருடைய வாழ்க்கை தரம் சற்று மேம்படும். இந்த தலைமுறை இந்த தலைமுறை பல்வேறு இன்னல்களுக்கு ஆளானால் கூட அடுத்த தலைமுறைக்கான கல்வியை வழங்கி அடுத்த தலைமுறை தலை நிமிர்வதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும் என்கின்ற நிலையிலே தான் அந்த கோரிக்கையை நாம் ஆதரிக்கிறோம் என்று எடுத்துரைத்திருந்தார். இன்றைக்கு தூய்மை பணியாளர்கள் அல்லது தூய்மை பணி என்று வருகின்ற பொழுது எத்தனையோ விதமான பணிகள் அல்லது எத்தனையோ விதமான சேவைகள் மனிதர்கள் ஒருவருக்கொருவர் செய்து கொண்டாலும் கூட இன்றைக்கும் மிகப்பெரிய ஒரு உறவு முறையாக மனிதன் குறிப்பிடுவது அன்னை என்கின்ற உறவு முறையை, அதற்கு அடுத்தால் போல் இல்லத்தரசி என்கின்ற வாழ்க்கை துணைவியை குறிப்பிடுகின்ற ஒரு நிலை இருக்கிறது. இந்த இரண்டு பேருமே செய்யக்கூடிய பணிவிடைகள் அல்லது அவர்கள் செய்யக்கூடிய மனமுவந்து செய்யக்கூடிய பணிகள் என்று வருகின்ற பொழுது இன்றைக்கு தூய்மை பணியாளர்களாக எத்தகைய பணிகளை செய்கிறார்களோ அத்தகைய பணிகளை இந்த உறவு முறையிலிருந்து செய்யக்கூடியவர்கள் செய்கிறார்கள். ஆகவேதான் இது உறவு முறையில மிக சிறந்த உறவு முறை, மிக உயர்ந்த உறவு முறை என்கின்ற அளவிலே நாம் பார்க்கக்கூடிய நிலை சமூகத்தில் இருக்கிறது. ஆனால் யதார்த்தத்திலே என்ன நடைபெறுகிறது என்று சொன்னால், தூய்மை பணியை செய்யக்கூடியவர்கள், தூய்மை பணியிலே ஈடுபடுபவர்கள் சமூகத்தின் கடைநிலையிலே வைத்து பார்க்கப்படுகிறார்கள் என்கின்ற ஒரு கொடுமையான நிலையும் இருந்து கொண்டிருக்கிறது. இத்தனை நெருக்கடிகளுக்கு மத்தியில், இத்தனை கடுமையான சூழல்களுக்கு மத்தியில் பணியாற்றக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்குத்தான் இன்றைக்கு உரிமை மறுக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற நிலையிலே சாலையிலே வந்து போராடி கொண்டிருக்கிறோம். இதுல இன்னும் கூட குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு போராட்டம் நடைபெறுகிறது, ஒரு அரசுக்கு எதிராக ஒரு போராட்டம் நடைபெறுகிறது, அல்லது அரசை வலியுறுத்தி ஒரு கோரிக்கையை வலியுறுத்தி ஒரு போராட்டம் நடைபெறுகிறது என்று சொன்னால், வழக்கமாக அந்த அரசுக்கு இது தொடர்பான ஒரு பார்வை இருக்காது, அந்த அரசுக்கு இந்த பிரச்சனை தொடர்பான ஒரு நிலை தெரியாமல் இருக்கிறது, அந்த அரசுடைய கவனத்திற்கு இந்த பிரச்சனை போகவில்லை என்கின்ற சூழலில் இது போன்ற போராட்டங்கள் நடைபெறுவது வெகு இயல்பானது. ஆனால் இன்றைக்கு தூய்மை பணியாளருடைய பிரச்சனை என்பது நம்முடைய தோழர் பாரதி அவர்கள் குறிப்பிட்டதை போல இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அறியாத ஒரு பிரச்சனை அல்ல, அவர் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கான ஒரு பிரச்சனை அல்ல. இன்னும் கூட குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், வேறு எவரையும் விட சென்னை மாநகராட்சியோடு இணைந்து பணியாற்றிய அனுபவம், சென்னை மாநகராட்சியை நிர்வகித்த அனுபவம், இன்னும் குறிப்பாக சென்னை மாநகராட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து நிலை பணியாளர்கள், குறிப்பாக தூய்மை பணியாளர்களோடு பழகுகின்ற, அவர்களுடைய பணியை மேற்பார்வையிடுகின்ற, பணியை முன்னெடுக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றிருந்தவர் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர். சென்னை மாநகராட்சியுடைய மேயராக அவர் பணிபுரிந்த பொழுது அதை பெற்றிருக்கிறார். ஆகவே இந்த பிரச்சனை தொடர்பான நிலை அரசுக்கு தெரியாது அல்லது முதலமைச்சருடைய கவனத்திற்கு செல்லவில்லை என்று நம்மால் எடுத்துக்கொள்ள முடியாது. ஆனால் இத்தனை இருந்தும் இன்றைக்கு இத்தகைய ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. எத்தையோ நிலைகளில் இந்த அரசுக்கு ஆதரவான நிலையில், இன்னும் சொல்ல போனால் கூட்டணியில ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தனித்தன்மையே இது திமுகவினுடைய முழக்கமாக இருக்கலாம். உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம் என்பது அவருடைய முழக்கமாக இருக்கிறது, முத்தமிழறிஞர் கலைஞர் சொன்ன முழக்கமாக இருக்கிறது. ஆனால் நடைமுறையில் அதற்கு முழுமையான வடிவம் கொடுக்கக்கூடிய ஒரு கட்சியாக, ஒரு தலைவராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் இருந்து கொண்டிருக்கிறார். அதனால்தான் ஒருபுறம் இருக்கக்கூடிய சமூக சூழலில் சனாதன சக்திகளை வீழ்த்த வேண்டும், மதசார்பற்ற நிலை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக திமுக ஆட்சிக்கான, திமுக கூட்டணிக்கான அனைத்து விதமான நிலையிலும் பக்கபலமாக உறவுக்கு கை கொடுக்கிற நிலையில் இருந்தாலும் கூட மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள், விளிம்பு நிலை மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள், அல்லது யாராக இருந்தாலும் எந்த பிரிவை சார்ந்தவர்களாக இருந்தாலும் பாதிக்கப்படுகிறார்கள் என்கின்ற பொழுது அதற்கான முதல் உரிமை குரலை வெளிப்படுத்துவது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் தான். அந்த வகையிலே தான் இந்த போராட்டத்திற்கு அவர் வந்திருந்து தன்னுடைய ஆதரவை தெரிவித்தார். தொடர்ச்சியாக முதலமைச்சரிடத்தில் இது தொடர்பாக பல்வேறு காலகட்டங்களிலே பேசியிருக்கிறார். சட்டமன்றத்திலே கூட தலைவர் எழுச்சி தமிழருடைய அறிவுறுத்தலின் அடிப்படையில் சட்டமன்ற கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்கள் இந்த பிரச்சனை தொடர்பாக சட்டமன்றத்திலே பேசியிருக்கிறார்.
அதுல ஒன்றும் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஏன்னா இது போன்ற பிரச்சனைகள் வருகின்ற பொழுது, அதிலும் குறிப்பாக அண்ணன் வேல்முருகன் அவர்களுக்கு ஒரு சிறப்பான வாய்ப்பு என்னன்னா, எதுவாக இருந்தாலும் முதல்ல அவர் தான் துவக்கி வைப்பார். ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அவர் தான் சட்டமன்றத்தில். அதனால ஓப்பனிங் பேட்ஸ்மேனே வந்து இந்த மிக அதிவேகமாக மிக அதிக எண்ணிக்கையில ரன்களை குவிப்பது போல சட்டமன்றத்தை பொறுத்தவரை உரிமைகளுக்கான முழக்கம் என்று வருகின்ற பொழுது அண்ணன் வேல்முருகன் அவர் வந்து படபட படபடன்னு அடிப்பார். அதனால இந்த பிரச்சனையில் அவருடைய குரல் இருக்கிறது நான் சொல்லி தெரிய வேணா, அவங்க எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கு என்ன கோரிக்கைகளை முன்வைத்து இங்கே போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். ஒருபுறம் அரசு பணியாளர்களாக, நிரந்தர பணியாளர்களாக தூய்மை பணியாளர்கள் மாற்றப்பட வேண்டும் அல்லது அதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட வேண்டும் என்பது ஒரு கோரிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. மற்றொரு புறம் இன்றைக்கு உள்ளதும் போச்சு என்கின்ற நிலையில நிரந்தர பணியாளர்களாக இல்லை என்று சொன்னாலும் கூட நேரடியாக மாநகராட்சியின் கட்டுப்பாட்டில் மாநகராட்சி சுய உதவி குழுக்கள் மூலமாக இத்தகைய தூய்மை பணியாளர்களுக்கான பணியை வழங்கி வந்த நிலையில் ஒரு மாற்றம் ஏற்பட்டு அந்த மாற்றத்தின் அடிப்படையில் மாநகராட்சியிலிருந்து விடுவிக்கப்பட்டு இந்த பணியாளர்கள் தனியார் நிறுவனம் ஒன்றின் கீழ் செயல்படக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது என்கின்ற பொழுது அதை எதிர்த்து அத்தகைய சூழல் வரக்கூடாது என்கின்ற நிலையில இன்றைக்கு இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். சரி, இந்த போராட்டத்தை முன்னெடுக்கும் பொழுது அத்தகைய சூழல் வந்திருப்பதற்கு ஆதரவான நிலையில் சட்டப்பூர்வமான நிலை, சட்டப்பூர்வமான சூழல் அதற்கு ஆதரவாக இருக்கிறதா என்று சொன்னால் இல்லை. ஏனென்று சொன்னால் இந்த நிலை தொடர வேண்டும் என்கின்ற நிலை முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை அதற்கான ஒரு இம்யூனிட்டி, அதற்கான ஒரு பாதுகாப்பு இருந்தது. அதுவரை நீதிமன்றம் என்ன சொல்லி இருந்தது என்று சொன்னால், இவர்களை ஒப்பந்த தொழிலாளராக மாற்றுவது தொடர்பாக எந்த முடிவும் எடுக்கக்கூடாது என்கின்ற ஒரு நிலையை வலியுறுத்தி இருந்தது. அது மேலெழுந்த வாரியாக பார்க்கின்ற பொழுது முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தோடு முடிந்துவிட்டது, ஆகவே நாங்கள் இது தொடர்பான ஒரு முடிவை எடுக்கிறோம் என்று மாநகராட்சி சொன்னாலும் கூட மற்றொரு வழக்கு நிலுவையிலே இருக்கிறது, ட்ரிபியூனல் என்று சொல்லக்கூடிய தீர்வாயத்திலே நிலுவையிலே இருக்கிறது. அந்த வழக்கிலே கேள்வி என்னவென்றால், இத்தகைய ஊழியர்களை ஒப்பந்த தொழிலாளர்களாக மாற்ற முடியுமா முடியாதா என்கின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அதிலே உத்தரவு எதுவும் இல்லை என்று மேலெழுந்த வாரியாக நமக்கு தோன்றினாலும் கூட, ஆனால் சட்டப்படியான நடவடிக்கை என்ன எடுக்க வேண்டும் என்று சொன்னால், when there is a question of law, ஒன்றை பற்றி ஒரு பிரச்சனை இருக்கிறது, அது தொடர்பான தீர்வை நீதிமன்றம் அல்லது தீர்வாயம் வழங்க வேண்டும் என்று இருக்கின்ற பொழுது அரசோ அல்லது அரசு சார்ந்த அமைப்போ அதிலே ஒரு முடிவு எடுக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த தீர்வாயத்திலே சென்று ஒரு மனுவை போட்டு நாங்கள் இத்தகைய ஒரு முடிவை எடுக்க போகிறோம், இது தொடர்பாக நீங்கள் தீர்ப்பை வழங்க இருக்கிறீர்கள், ஆனால் இது தொடர்பான ஒரு முடிவை நாங்கள் எடுக்கவிருக்கிறோம், அதற்கான அனுமதி எங்களுக்கு வேண்டும் என்று சென்னை மாநகராட்சி அவர்களிடத்தில் அனுமதியை பெற்றிருக்க வேண்டும்.
ஆனால் நடைமுறையில என்ன நடந்திருக்கிறது என்று சொன்னால், அத்தகைய எந்த அனுமதியுமே பெறாமல் இன்றைக்கு தனியார் மயப்படுத்துகின்ற ஒரு நடவடிக்கையை சென்னை மாநகராட்சி எடுத்திருக்கிறது. இதுதான் சட்டத்திற்கு விரோதமான ஒரு நடவடிக்கை என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இன்றைக்கு இந்த பிரச்சனை மட்டுமல்ல, எந்த பிரச்சனையாக இருந்தாலும், பொதுவாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியாக இருந்தாலும் சரி, அல்லது இங்கே வந்திருக்கக்கூடிய தலைவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய இயக்கங்களாக இருந்தாலும் சரி, நாம் முன்வைக்கக்கூடிய ஒரு வலியுறுத்தல் என்னவென்றால், தனியார் மயத்திலிருந்து முற்றிலுமாக விடுபட வேண்டும், தனியார் மயம் என்பதே கூடாது என்கின்ற நிலையில அமைப்புகள் இயங்க வேண்டும் என்பதை நாம் முன்வைக்கிறோம். இதிலே சென்னை மாநகராட்சியில நேரடியாக பணியிலே இல்லை என்றாலும் கூட சுய உதவி குழுக்கள் மூலமாக பணியிலே இருப்பதற்கும் இன்றைக்கு தனியார் ஒப்பந்தக்காரர் ஒரு இடத்திலே செல்வதற்குமான மாறுபட்ட சூழல் என்ன ஏற்படும் என்று சொன்னால், சென்னை மாநகராட்சியுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கின்ற பொழுது நமக்கு அரசு கடமைப்பட்டிருக்கிறது. The government is not just responsible, they are also liable. அரசு நமக்கு பொறுப்பானவர்கள் மட்டுமல்ல, அவர்கள் முற்றிலும் பதில் சொல்லக்கூடிய கடமைப்பட்டவர்கள் என்கின்ற நிலையில இருக்கிறது. தனியாரிடத்திலே இருக்கிறோம் என்று சொன்னால் அரசு அதற்கு பொறுப்பேற்கும், ஆனால் அதற்கு முழுமையாக கட்டுப்படாது, கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் அவர்களுடைய பார்வையின் கீழ் எஸ்எஸ்ஜி என்று சொல்லக்கூடிய இந்த சுய உதவி குழுக்கள் மூலமாக நாம் பணியிலே இருந்தோம் என்று சொன்னால் எதுவாக இருந்தாலும் தீர்மானிக்கக்கூடிய அந்த நிலையிலே அரசு இருக்கும் என்கின்ற ஒரு பாதுகாப்பு இருந்தது. ஆகவே தான் நாம் இந்த கோரிக்கையை ஏற்கனவே முப்பது ஏழுக்கு முன்பு வரை இருந்த பணி பாதுகாப்பை எப்படி நீங்கள் எங்களை செயல்படுத்தினீர்களோ அப்படியே நீங்கள் செயல்படுத்துங்கள். இது தொடர்பான மற்ற சிக்கல்கள் அல்லது எங்களுக்கான கோரிக்கைகள், எங்களுக்கான தேவைகளை நீதிமன்றத்தில் நாங்கள் அணுகி இருக்கிறோம். நீதிமன்ற உத்தரவை பொறுத்து அது தொடர்பான முடிவுகளை மேற்கொள்கின்ற பொழுது நாங்கள் எங்களுடைய நடவடிக்கையை மேற்கொள்கிறோம் என்கின்ற நிலையிலே நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். என்றாலும் கூட அரசு அல்லது குறிப்பாக மாநகராட்சி நிர்வாகம் அதை பற்றி கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் இன்றைக்கு இத்தகைய ஒரு சூழலை, நெருக்கடியை ஏற்படுத்தி இருக்கிறது. அதுல இன்னொரு நடைமுறை சிக்கலும் இருக்கிறது. இது சிக்கல் என்பதை விட நடைமுறையில் இருக்கக்கூடிய, குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. இந்த பிரச்சனை தொடர்பாக இங்கே வந்திருக்கக்கூடிய அண்ணன் வேல்முருகன் அவர்கள் பல்வேறு தருணங்களில் சட்டமன்றத்திலேயே பேசியிருக்கிறார். நாங்கள் பேசுவதற்கும் அவர் பேசுவதற்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு அவருடைய அழுத்தம் அல்லது அவருடைய வேகம் கூட இருக்கும். ஆனால் அந்த கருத்து, மைய கருத்து என்பது அவரோடு உடன்பட்டு இருக்கக்கூடிய நிலையில தான் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். பொதுவாக ஒரு அரசு நிர்வாகம் என்று வருகின்ற பொழுது, பிரச்சனைகள் வருகின்ற பொழுது நாம் அரசினிடம் கோரிக்கை வைக்கிறோம். ஆனால் அரசினிடம் வைக்கப்படக்கூடிய கோரிக்கையை ஒரு முதலமைச்சரோ அமைச்சரோ அல்லது மக்கள் பிரதிநிதியாக இருக்கக்கூடியவர்களோ அவருடைய விருப்பத்தை நேரடியாக செயல்படுத்த முடியுமா என்று சொன்னால் இல்லை. அப்படியானால் அதை யார் செயல்படுத்துவது என்று வருகின்ற பொழுது அதை செயல்படுத்தக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள். ஆகவேதான் ஆங்கிலத்திலே அவர்களை எக்ஸிகியூட்டரி என்று சொல்கிறார்கள். எக்ஸிகியூட்டரி என்றால் செயல்படுத்தக்கூடிய அதிகாரத்தை படைத்தவர்கள்.
இப்ப எது எப்படி இருந்தாலும் அதற்கான ஒரு தீர்வு அல்லது அதற்கான ஒரு முடிவு என்று வருகின்ற பொழுது நாம் எதை நோக்கி செல்வோம் என்று சொன்னால் அரசமைப்பு சட்டத்தை நோக்கி செல்வோம். அரசமைப்பு சட்டத்தினுடைய மூன்று தூண்களாக குறிப்பிடப்பட்டிருப்பது legislature, judiciary and executive. Legislature என்பது சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரம் படைத்த ஒரு அமைப்பு. ஜுடிஷியரி என்பது நீதித்துறை. சட்டம் இயற்றக்கூடிய அமைப்பு எந்தெந்த சட்டங்களை இயற்றுகிறதோ அந்த சட்டங்கள் எல்லாம் அரசமைப்பு சட்டத்தோடு பொருந்தி வருகிறதா, இயந்து போகிறதா, அரசமைப்பு சட்டம் சொல்லக்கூடியதின் அடிப்படையில் இருக்கிறதா என்பதை உறுதி செய்யக்கூடிய பொறுப்பு ஜுடிஷியரி இடத்துல இருக்கிறது. இந்த லெஜிஸ்லேச்சர் இயற்றக்கூடிய சட்டத்தை சரி பார்க்கக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய ஜுடிஷியரி, அது சரி பார்த்து ஒரு சட்டம் சரி என்று சொல்லிவிட்டால் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய இடத்திலே இருப்பதுதான் இந்த எக்ஸிகியூட்டரி. மேம்போக்காக பார்த்தால் ஜுடிஷியரிக்கு மிகப்பெரிய ஒரு அதிகார வரம்பு இருக்கிறது என்பது போன்று தோன்றும். மேம்போக்காக பார்த்தால் சட்டம் இயற்றக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகள், அது நாடாளுமன்றமாக இருக்கலாம், சட்டமன்றமாக இருக்கலாம், இவர்களுக்கான அதிகாரம் மிகப்பெரிய அளவில் இருக்கிறது என்பது போன்ற ஒரு தோற்றம் இருக்கும். ஆனால் நடைமுறையில் ஒரு நல்ல எண்ணத்தோடு ஒரு விருப்பத்தின் அடிப்படையில் மக்களுக்கான ஒரு திட்டத்தை, மக்களுக்கான ஒரு சட்டத்தை ஒரு அரசு கொண்டு வருகிறது, அதை நீதிமன்றமும் சரி என்கின்ற நிலையிலே ஒத்துக்கொள்கிறது என்று சொன்னாலும் கூட அந்த நல்ல சட்டம் அல்லது அந்த நல்ல நடைமுறை அல்லது நல்ல திட்டம் மக்களுக்கு போய் சென்று சேர்வது என்பது யாரிடத்திலே இருக்கிறது என்று சொன்னால் இந்த பியூரோக்ரசி என்று சொல்லக்கூடிய செயல்படக்கூடிய தன்மை கொண்ட இந்த எக்ஸிகியூட்டிவ் இடத்திலே தான் அது இருக்கிறது. india முழுவதும் பல்வேறு மாநிலங்களை ஒப்பிடுகின்ற பொழுது தமிழ்நாடு அனைத்து தளங்களிலும் முன்னணியில் இருக்கிறது என்கின்ற ஒரு சூழல் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. Tamil Nadu is ahead in all parameters, எல்லாவற்றிலும் முன்னிலையில் இருக்கிறது என்று ஒன்றிய அரசே ஒத்துக்கொள்கிறது. ஆனால் நடைமுறையில் ஒரு உண்மை என்னவென்று சொன்னால், மற்ற மாநிலங்களோடு ஒப்பிடுகின்ற பொழுது ஒரு நிலையில், ஒரு தளத்தில், ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் தமிழ்நாடு என்பது மற்ற மாநிலங்களிலிருந்து மாறுபட்டு இருக்கிறது. அது பல்வேறு நிலைகளிலே மிகப்பெரிய ஒரு ஆபத்தை இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அது சென்னை மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது பகுதி நேர ஆசிரியர்கள் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பகுதி நேர அரசு விரிவுரையாளர்கள் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு போராடக்கூடிய பல்வேறு அமைப்புகள் உரிமை கேட்டு போராடக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அதற்கு இந்த எக்ஸிகியூட்டிவ் என்று சொல்லக்கூடிய, இந்த பியூரோக்ரசி என்று சொல்லக்கூடிய அதிகாரிகள் கொண்ட அந்த அமைப்பு பல்வேறு நிலைகளிலே இடையூறை ஏற்படுத்துகிறது.
ஒரு திட்டத்தை வந்து அறிவிக்கிறாரு முதலமைச்சர், எல்லாருக்கும் ஆயிரம் ரூபா, மகளிருக்கு வந்து ஆயிரம் ரூபா கொடுக்குறோம்னு அறிவிக்கிறார். அவருடைய எண்ணம் என்னன்னா மகளிருக்கான உரிமை தொகை போய் சேர வேண்டும் என்று அறிவிக்கிறார். உடனே நிதியின் நிலைமை காட்டி இதை வந்து முழுசா எல்லாருக்கும் கொடுக்க முடியாது, பெண்கள் மொத்த பேருக்கும் கொடுக்க முடியாது, அதனால இதில் வந்து ஒரு சில கண்டிஷன்ஸ் கொண்டு வரோம்னு கொண்டு வராங்க. ரைட், அது நியாயமான கண்டிஷன், ரைட், அக்ரி பண்ணிக்கலாம். ஆனால் அந்த கண்டிஷனை நடைமுறைப்படுத்துறது யாரு? களத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் அல்லது மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகள் சொல்படி அல்லது அவருடைய வழிகாட்டுதல் படி செயல்படக்கூடியவர்கள். இப்ப எங்கே சிக்கல் வருகிறது என்று சொன்னால், அங்கே நடைமுறைப்படுத்தக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியவர்கள் அவருடைய விருப்பு வெறுப்பின் அடிப்படையில் செயல்படுகின்ற பொழுது அரசினுடைய நல்ல நோக்கம் பல்வேறு நிலைகளிலே சிதைந்து விடுகிறது. இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் இந்த ஒரு திட்டத்தை சொன்னேன். பல்வேறு திட்டங்களில் இது தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சூழல் தமிழ்நாட்டிலே இருக்கிறது. தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய இந்த எக்ஸிகியூட்டரி என்பது ஒரு எக்ஸிகியூட்டரியா இருக்கவங்களுக்கும் ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஒரு வேறுபாடு இருக்கிறது. அங்க அந்த செயல்படுத்தக்கூடிய இருக்கக்கூடியவர்கள் வந்து முழுக்க முழுக்க நிதியின் அடிப்படையில், அரசினுடைய நிர்வாகத்தின் அடிப்படையில் தான் சில விஷயங்களை பார்க்க முடியும், அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியது. ஆனால் மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கக்கூடியவர்கள், அரசாக இருக்கக்கூடியது அல்லது அரசு பிரதிநிதிகளாக இருக்கக்கூடியவர்கள் அதை மட்டுமே பார்க்க முடியாது. அதை கடந்து மக்கள் நலன் என்று ஒன்றை பார்க்க வேண்டும். இந்த லார்ஜர் இன்ட்ரெஸ்ட் என்று சொல்வார்கள் பொதுவாக. எதற்கு அதிக அளவிலே நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பது ஒன்று இருக்கிறது. அப்படி இந்த larger interest of the people, மக்களுடைய நலன் என்று வருகின்ற பொழுது தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் அவர்கள் சிந்திப்பது போன்று இந்த அதிகாரிகள் சிந்திக்க முடியாது. ஆனால் அந்த அளவுக்கு இல்லை என்றாலும் கூட they should have some consideration towards the people and towards the society. மக்கள் மீதும் சமூகத்தின் மீதும் அவர்களுக்கு அக்கறை நிச்சயமாக இருக்க வேண்டும். இது மிக மிக அடிப்படையான ஒன்று. ஆனால் தோழர்களே, தமிழ்நாட்டை பொறுத்தவரை நான் ஒட்டுமொத்தமாக சொல்லவில்லை, பெரும்பான்மையான பியூரோக்ரசியில் இருக்கக்கூடியவர்கள் மக்கள் சார்ந்தோ சமூகம் சார்ந்தோ ஒரு அமைப்பு சார்ந்தோ அவர்களுடைய நியாயமான உரிமைகள், நியாயமான கோரிக்கைகளை ஏற்பதில், அங்கீகரிப்பதில் பெரும் முட்டுக்கட்டையாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் இன்றைக்கு இந்த தூய்மை பணியாளர்கள் பிரச்சனையில் அல்லது தூய்மை பணியாளர்கள் ஏற்கனவே இருந்த நிலை தொடர வேண்டும் என்கின்ற சூழலில் ஒரு முட்டுக்கட்டையாக மாறி இருப்பதாக பார்க்கிறேன். அதிலே இதில் ஈடுபடக்கூடிய நிறுவனங்களுடைய பின்னணி எல்லாம் இருக்கிறது. அதை பற்றி பேசினால் மிக விரிவாக பேச வேண்டிய சூழல் இருக்கும். இன்றைக்கு ராம்கேவனுடைய பின்னணியை எடுத்து பார்த்தால் அதிலே ஒரு மிகப்பெரிய ஒரு மாறுபட்ட நிலை அல்லது அதில் எல்லா வகையிலும் மக்களுக்கு விரோதமாக அல்லது சமூகத்திற்கு விரோதமாக செயல்படக்கூடிய சூழல் இதிலே இருக்கும் என்பதற்கான தெளிவான நிலைப்பாடுகள் எல்லாம் இருக்கிறது. இந்த சூழலில் தான் இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடத்தில் இந்த பிரச்சனையிலே நேரடியாக தலையிட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்வைத்து ஒரு நாள் அடையாள உண்ணா நோன்பு போராட்டத்தை இங்கே முன்னெடுத்திருக்கிறோம். அதில் குறிப்பாக நான் குறிப்பிட்டதை போல இதில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியாக இருந்தாலும் சரி, தமிழக வாழ்வுரிமை கட்சியாக இருந்தாலும் சரி, அல்லது இடதுசாரி கட்சிகளாக இருந்தாலும் சரி, எல்லோருமே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த ஆட்சிக்கு தோழமை கட்சிகளாக இருக்கக்கூடியவர்கள் தான். இந்த சூழலில் கூட இத்தகைய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து இத்தகைய மக்களுடைய ஒருங்கிணைப்பை ஏற்படுத்தி அந்த ஒருங்கிணைப்பின் மூலம் அரசுக்கு கோரிக்கை வைக்க வேண்டி இருக்கிறது என்பது ஒரு வகையில வருத்தமான ஒரு சூழல் தான். ஏனென்று சொன்னால் பல்வேறு நிலையிலே நேரடியாக பேசக்கூடிய வாய்ப்பை பெற்றவர்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் பேசியிருக்கிறார், அண்ணன் வேல்முருகன் அவர்கள் பேசியிருக்கிறார், இடதுசாரி தலைவர்கள் எல்லாம் பேசியிருக்கிறார். என்றாலும் கூட இதில் சிக்கல் நீடிக்கிறது என்பது ஒரு வகையில் மிகவும் வருந்தக்கூடிய அல்லது கவலைப்படக்கூடிய ஒரு சூழலாகத்தான் பார்க்கிறேன். இனியும் இந்த பிரச்சனையில் தமிழ்நாடு அரசு, குறிப்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் காலம் தாழ்த்த மாட்டார்கள் என்பதை உறுதியாக நம்புகிறேன். இது மக்களுடைய ஒரு பிரிவு அல்லது அரசினுடைய நிர்வாக இயந்திரத்தில் இருக்கக்கூடிய பணியாற்றக்கூடியவருடைய ஒரு பிரிவு என்பதை மேலெழுந்த வாரியாக முடிவு செய்துவிட முடியாது. ஏற்கனவே பல்வேறு அரசு தரப்பிலே பணியில் இருக்கக்கூடியவர்கள், தற்காலிக பணியில் இருக்கக்கூடிய பல்வேறு துறைகளை சார்ந்த அமைப்புகள் எல்லாம் போராட்டத்தை நடத்தி இருக்கிறார்கள். இதே இடத்துல கடந்த சில தினங்களுக்கு முன்பு கூட சுகாதாரத்துறையில் இருக்கக்கூடிய ஃபுட் சேஃப்டி ஆபீசர்ஸ் என்று சொல்லக்கூடிய உணவு பாதுகாப்பு அலுவலர்கள் அவர்களுக்கான பணி உயர்வு இல்லை என்கின்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்து போராட்டத்தை நடத்தினார்கள். அதெல்லாம் கவர்மெண்டினுடைய ஒரு ஆர்கன், அரசு துறைகள் இருக்கக்கூடிய ஒரு பிரிவு என்கின்ற அளவிலே அதை நாம் பார்க்க முடியும். ஆனால் இந்த பிரச்சனையை பொறுத்தவரை இது அரசினுடைய அல்லது அரசு கீழ் செயல்படக்கூடிய மாநகராட்சியினுடைய ஒரு பிரிவு அல்லது ஒரு துறையினுடைய ஒரு சமூகம் என்பதை விட இதிலே இருக்கக்கூடியவர்கள், இதிலே பாதிக்கப்படக்கூடியவர்கள் சமூகத்தின் அடித்தட்டு மக்களாக இருக்கக்கூடியவர்கள், அதே நேரத்தில் சமூகத்தை கட்டமைப்பதிலே மிகப்பெரிய பங்கு வகிப்பவராக இருக்கக்கூடியவர்கள். இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் எந்த கொள்கையை பேசுகிறோமோ, அது திராவிட கொள்கையாக இருந்தாலும் சரி, சமத்துவ கொள்கையாக இருந்தாலும் சரி, சமூக நீதி கொள்கையாக இருந்தாலும் சரி, இந்த கொள்கையெல்லாம் யாருக்காக பேசப்படுகிறது என்று சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய இந்த மக்களுக்காக பேசப்படுகிறது. அப்படிப்பட்ட மக்கள் இன்றைக்கு வீதியிலே இறங்கி போராடி கொண்டிருக்கிறார்கள் என்பதை அரசு உணர்ந்து கொள்ள வேண்டும். இவர்களுக்கான அரசுதான், இவர்களால் உருவான அரசுதான், இவர்களால் உருவான அமைப்பு தான், இவர்களால் உருவான அரசியல் தான், இவர்களால் உருவான ஆட்சி தான் என்கின்ற பொழுது இவர்களுக்கே இந்த ஆட்சி இல்லை என்று சொன்னால் வேறு எந்த ஆட்சி தான் இவர்களுக்கு செய்யும் என்பதை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கவனத்திற்கு பணிவோடு எடுத்துரைத்து இந்த பிரச்சனையை பொறுத்தவரை இனி ஒரு போராட்டம் முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்காது என்கின்ற நம்பிக்கையோடு உங்களோடு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் களத்திலே நிற்கக்கூடிய ஒரு தலைவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவரான எழுச்சி தலைவர் என்பது நான் பதிவு செய்து தெரிந்து கொள்வதை விட நீங்கள் அறிந்திருக்கக்கூடிய ஒன்றுதான். அந்த நிலையிலே தான் இன்றைக்கு இந்த போராட்டத்துக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எங்கள் ஆதரவை தெரிவித்திருக்கிறோம். நிச்சயம் இந்த போராட்டம் வெல்லும், உங்களுடைய அறம் சார்ந்த இந்த கோரிக்கைகள் வெல்லும். இது வென்ற பிறகு அடுத்த கட்ட நகர்வுக்கான அடுத்த கட்ட கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கான அந்த தளத்திலும் அந்த களத்திலும் உங்களோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்றென்றைக்கும் துணை நிற்கும் என்பதை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.